உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வாழ்க்கையில் தொடர்ந்து உங்களுக்கு கஷ்டம் மட்டுமே இருந்து கொண்டிருக்கிறதா? திங்கட்கிழமை மறக்காமல் இதை செய்யுங்கள். எப்பேற்பட்ட கஷ்டமும் உங்களை திரும்பி கூட பார்க்காமல் போய்விடும். என்ன வந்து செய்யணும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க்கை அப்படின்னாலே அதுல நிச்சயமா கஷ்டமும் இருக்கதான் செய்யும். ஏன்னா கஷ்டம் இல்லாத வாழ்க்கை அப்படின்றது நிச்சயமா யாருக்கும் இருக்காது. ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கும். சில நேரத்துல நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை நம்ம சமாளிச்சிருவோம். ஒரு பிரச்சனை முடிஞ்சோன்னா அடுத்த பிரச்சனை, அதுக்கடுத்து ஒரு பிரச்சனை அப்படின்னு கண்டினியூஸா வரும்போது நம்மளால அதை சமாளிக்கவும் முடியாது. என்னடா வாழ்க்கை அப்படின்னு நம்மளே வந்து நம்ம வாழ்க்கையை நொந்து போற அளவுக்கு கஷ்டங்கள்லாம் வரும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய முன் ஜென்மத்தில் நம்ம செய்த பாவங்கள் அப்படின்றது நிச்சயமாக ஒரு காரணமாக இருக்கும். சோ அதிலிருந்து நம்ம வந்து வெளிப்படணும் அப்படின்னா தெய்வத்துடைய அருள் அப்படின்றது பரிபூர்ணமாக நமக்கு வேண்டும். இதுக்கெல்லாமே நமக்கு யார வழிபாடு செய்யணும் அப்படின்னா முழு முதல் கடவுளான விநாயக பெருமானை தான் நீங்க வழிபாடு செய்யணும். அவருடைய அருள் இருக்கும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நிச்சயமாக நம்மளை விட்டு நீங்கிவிடும். சோ விநாயகரை நினைச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். இதை வந்து திங்கள் கிழமையாக நீங்க பார்த்து செய்யணும். ஆஹ் இதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேங்காய். சோ இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து கண்டினியூஸா ஒரு அஞ்சு நாள் நம்ம வந்து செய்ய போறோம். இப்போ முதல் நாள் ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க, ரெண்டாவது நாள் ரெண்டு தேங்காய், மூன்றாவது நாள் மூன்று தேங்காய், நான்காவது நாள் நான்கு தேங்காய், ஐந்தாவது நாள் ஐந்து தேங்காய் அப்படின்னு நீங்க அந்த டேக்கு ஏத்த மாதிரி நீங்க தேங்காயுடைய எண்ணிக்கையுமே அதிகரிச்சுக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அஞ்சு நாள் அஞ்சாவது நாள் நீங்க பண்றீங்கன்னா அஞ்சு தேங்காய் வச்சு நம்ம வந்து பண்ணணும். இப்ப நீங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா திங்கட்கிழமை காலையில சுத்த பத்தமா குளிச்சுட்டு பூஜை அறையில ஆஹ் நீங்க வந்து விளக்கேத்திக்க போறீங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப முதல் நாள் செய்யும் போது ஒரு தேங்காய் இருக்கும் நம்ம கையில இல்லைங்களா? அப்ப அந்த ஒரு தேங்காயை எடுத்து நம்ம தலைய மூணு தடவை சுத்திக்கோங்க. சுத்தி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு விநாயகருடைய பாதத்துல அந்த தேங்காயை வச்சு அவருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த தேங்காயை கொண்டு வந்து நீங்க சிதறு தேங்காய் தேங்காயை அந்த கோவில்ல உடைச்சிருங்க.
அதுக்கப்புறமா விநாயகரை மறுபடியும் மூணு தடவை வலம் வந்துட்டு வீட்டுக்கு வந்துருங்க. இப்ப அடுத்த நாள் நமக்கு ரெண்டாவது நாள். சோ ரெண்டாவது நாள் ரெண்டு தேங்காய் எடுத்துட்டு போய் அதே மாதிரி மூணு தடவை தலையை சுத்திட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு, விநாயகர் கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு அந்த தேங்காயை அங்கேயே சிதறுக்காய உடைச்சிடுங்க. இப்படி அஞ்சு நாள் நீங்க கண்டினியூஸா செய்யணும். அஞ்சாவது நாள் கூடவே ஐந்து தேங்காயோட அருகம்புள்ளையும் நீங்க வந்து வாங்கிட்டு போங்க. இப்ப இந்த அருகம்புல்லை வச்சு என்ன பண்ணணும் அப்படின்னா விநாயகர் பெருமானுக்கு நீங்க அஹ் அர்ச்சனை பண்ணணும். அப்படி அர்ச்சனை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த அஞ்சு தேங்காயுமே சிதறு தேங்காயாக்க நீங்க உடைச்சிட்டு வரணும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே அந்த சிதறு தேங்காய் எப்படி சிதறி போய் நாலா பக்கமும் ஓடிடுதோ அதே மாதிரி நம்மளுடைய கஷ்டங்களும் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சிதைந்து போய் நம்மளுடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு சந்தோஷம் அப்படின்றது ஏற்படும். எவ்வளவுதான் நீங்க பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, தவறாம இந்த தேங்காய் வழிபாட்டை நீங்க செய்துட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.